நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு என்ன சைடு செய்யணும் அப்படின்றதாங்க அதிகமாக யோசிப்போம். ஸோ அந்த மாதிரி காலையில் நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சட்னி செய்யணும், அதுவும் ஹெல்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சட்னியை செஞ்சு பாருங்கள். நாம் இன்றைக்கி செஞ்சு பார்க்க போகிறது உளுந்து சட்னி தாங்க. ஸோ ரொம்பவே அதிக பலன்கள் கொண்ட இந்த உளுந்து சட்னியை ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் ஹீட் ஆனதும் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு குவான்டிட்டி செய்ய போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு தாங்க உளுந்து எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு 2லேருந்து 3 பேர் அளவுக்கு தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும் இந்த சட்னி. ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம உளுந்தை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இதில் நல்லா ஒரு வாசம் வரும். 2-3 நிமிஷத்துக்கு இது வந்து கொஞ்சம் வறுபடணும். ஸோ அதோட பச்சை வாசனை போய் அதோட கலரும் பார்த்திங்கன்னா லைட்டாக சேஞ்ச் ஆகி வரணும். அப்போ தான் அது வந்து நல்லா வறுபட்டுடுதுன்னு அர்த்தம். ஸோ லைட்டாக கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. இப்போ இது எல்லாமே வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஸோ பவுலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்குங்க. நான் குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி விதைகளை எடுத்து சேர்த்துருக்கேன். கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதே எண்ணெயில் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் வந்து உளுந்துலேயே சேர்த்து எடுத்து வச்சிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்போ இதுக்கு வந்து நான் இந்த சட்னியில் இன்னும் கொஞ்சம் ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே கூட நம்ம வறுத்து கூட அரைச்சி கூட நம்ம சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா வெங்காயம். ஸோ வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ்க்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் புளி சேர்த்துருக்கேன். இது லைட்டாக வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இது கூடயே மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ தேங்காய் துருவல் செஞ்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காயை குட்டி குட்டியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி பவுல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடலாம். ஸோ 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையுமே சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு அந்த உளுந்து காஞ்ச மிளகாலாம் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே வந்து நம்ம வதக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், தேங்காய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட இன்னும் 2 முக்கியமான பொருள் தாங்க சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒரு பொருட்களுக்குமே சுவை தரக்கூடிய உப்பு தாங்க. ஸோ உப்பு இல்லாமல் சுவையே வந்து பூர்த்தி அடையாது இல்லையா, அதனால் உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொரன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோன்னா போதுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டுங்க சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஒரு குட்டி பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து ஆட் பண்ணிட்டோன்னா ஃபினிஷ் ஆகிடும். சூப்பர் டேஸ்டியான இந்த உளுந்து சட்னி கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிச்சிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது தோசை இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசைக்கு காம்பினேஷனாக தான் இதை செஞ்சுருக்கேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு சொல்லுங்கள்.